வெல்லட்டும்.
ஹலோ தோழர், மேலே இருக்கணும்னா கொஞ்சம் கீழே இறங்கிடுங்க தோழர்.
தமிழக அரசே எடுத்திடுக. CITU தொடுத்த வழக்கில் நீதிமன்றம் உத்தரவிட்ட குறைந்தபட்ச ஊதிய சட்டம் நிர்ணயித்துள்ள ஊதியத்தை வழங்க மறுப்பது சரிதானா? தமிழக அரசே, தமிழக அரசே, CITU தொடுத்த வழக்கில் நீதிமன்றம் உத்தரவிட்ட ஊதியத்தை வழங்க மறுப்பது சரிதானா? சரிதானா? தமிழக அரசே, தமிழக அரசே, நீதிமன்றம் உத்தரவிட்ட ஊதியத்தை வழங்காமல் தினக்கூலி ஒப்பந்த தூய்மை பணியாளரை, உள்ளாட்சி ஊழியரை வஞ்சிப்பது சரிதானா? பதில் சொல்லு, பதில் சொல்லு. தமிழக அரசே பதில் சொல்லு. தமிழக அரசே, உள்ளாட்சி துறையே, CITU தொடுத்த வழக்கில் நீதிமன்றம் உத்தரவிட்ட ஊதியத்தை வழங்கிடுக. உடனடியாக வழங்கிடுக. என்று நடக்கும் போராட்டம் CITU ஆர்ப்பாட்டம். அதிகாலையிலே ஆரம்பித்து அந்தி சாயும் நேரம் வரையில் அதிகாரத்தின் கைகளிலே தூய்மை பணியாளர் துயரங்கள்.
அதிகாரிகளின் இஷ்டத்துக்கு தூய்மை பணியாளரை பழிவாங்கும் இடமாற்றம் செய்யும் சட்ட திருத்தம் நியாயம் தானா? நியாயம் தானா? தமிழக அரசே, நியாயம் தானா? அதிகாரிகளின் சூழ்ச்சிக்கு தூய்மை பணியாளரை பழிவாங்குவது நியாயம் தானா என்று கேட்கும் ஆர்ப்பாட்டம் CITU போராட்டம். தூய்மை பணியாளரை இடமாற்றம் செய்யும் சட்டத்தை திரும்ப பெறுக, திரும்ப பெறுக, உடனடியாக திரும்ப பெறுக. கொரோனா கால முடக்கத்தில் அர்ப்பணிப்போடு பணி செய்த தூய்மை பணியாளருக்கும் உள்ளாட்சி ஊழியருக்கும் அரசு அறிவித்த ஊக்கத் தொகையை 15,000 ஊக்கத் தொகையை வழங்கிடுக, வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக என்று நடக்கும் போராட்டம் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம். தூய்மை பணியாளரின் உள்ளாட்சி ஊழியரின் உள்ள குமுறலை சொல்கின்ற CITU ஆர்ப்பாட்டம். ஆயிரக்கணக்கில் திரண்டிருந்த தூய்மை பணியாளரின் உள்ளாட்சி ஊழியரின் உள்ளாட்சி ஊழியரின் உள்ள குமுறலின் நியாயங்கள் தமிழக அரசின் காதுகளுக்கு கேட்கட்டும், கேட்கட்டும். ஆயிரக்கணக்கில் திரண்டிருந்த தூய்மை பணியாளர் போராட்டம், உள்ளாட்சி ஊழியர் போராட்டம், நியாயமான போராட்டம், நியாயமான போராட்டம் எப்போதும் தோற்காது. கோரிக்கைகள் வெல்லும் வரை போராட்டங்கள் ஓயாது. வெல்லட்டும், வெல்லட்டும்.
பணிபுரியும் ஊழியர்கள் தமிழக அரசு அவுட்சோர்சிங் விடுகிற அரசாணைகளை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மாபெரும் பெருந்திரள் முறையீடு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் 2D 62 என்ற அரசாணை, குறைந்தபட்ச ஊதிய அரசாணையை அமலாக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. அந்த உத்தரவின் அடிப்படையிலே மாநகராட்சிகளில் தினக்கூலி 754 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று நகராட்சி பேரூராட்சிகளிலும் சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாதாள சாக்கடைகளில் பெருமளவு வடக்குழி மரணங்கள் ஏற்படுவதை தடுத்து நிறுத்துவதற்கு இயந்திரங்களை புகுத்த வேண்டும். தினக்கூலி தொழிலாளர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிபவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதே போன்று நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடைய விதி திருத்தத்தை ரத்து செய்ய வேண்டும். அவுட்சோர்சிங் தனியார் மய அரசாணைகள் 152, 139, 10 ஆகிய அரசாணைகளை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பிரம்மாண்டமான போராட்டம் நடைபெறுகிறது. தமிழக அரசு இந்த அரசாணைகளை திரும்ப பெற்று பணி நிரந்தரப்படுத்த வேண்டும். காலி இடங்கள், ஓய்வு பெற்ற இடங்கள், ஆயிரக்கணக்கான இடங்கள் காலியாக இருக்கிறது. இந்த துப்புரவு பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
போறீங்களா? பேட்டி போடு போடு போடு.
முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் துப்புரவு பணி உள்ளிட்ட அடிப்படை பணிகளை தனியார் மயமாக்குவதற்கு, அவுட்சோர்சிங் விடுவதற்கு அரசாணைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட அரசாணைகளை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு மாபெரும் பெருந்திரள் முறையீடு போராட்டம் நடைபெறுகிறது. மேலும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தினக்கூலி அடிப்படையிலே பணி செய்து வரும் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். 2D 62 11/10/2017 குறைந்தபட்ச ஊதிய அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த அரசாணை அமலாக்கப்படாததால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் CITU தொடுத்த வழக்கில் குறைந்தபட்ச ஊதிய அரசாணையை அமலாக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவின் அடிப்படையிலே மாநகராட்சி தினக்கூலி பணியாளர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 754 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட வேண்டும். நகராட்சி ஊழியருக்கு 652 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட வேண்டும். பேரூராட்சி ஊழியர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். இந்த குறைந்தபட்ச ஊதிய அரசாணையை அமலாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். பாதாள சாக்கடைகள், செப்டிக் டேங்குகளிலே இன்றைக்கு நவீன மயத்தை புகுத்தி இயந்திரங்களை பயன்படுத்த வேண்டும், தொழிலாளர்களை பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்த விரும்புகின்றோம். கொரோனா காலத்தில் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு கொரோனா கால ஊக்கத்தொகை 15,000 ரூபாய் வழங்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, ஓட்டுநர்கள், டிபிசி பணியாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்கள் பல ஆண்டுகளாக பணி நிரந்தரமற்று பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் இறந்த, ஓய்வு பெற்ற காலி இடங்கள் ஆயிரக்கணக்கான இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. இதனால் தூய்மை பணி பாதிக்கப்படுகிற ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்களுடைய தூய்மை பணியை பாதுகாக்க வேண்டும் என்றால் காலி இடங்கள் நிரப்பப்பட வேண்டும். அந்த இடங்களை நிரப்புவதற்குரிய அரசாணை பிறப்பிக்கப்பட வேண்டும். பணி இன்றைக்கு அவுட்சோர்சிங் விடுவதன் மூலமாக தமிழகத்தில் சமூக நீதி கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. இடஒதுக்கீடு சட்டங்கள் கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. இதனை மாற்றி அமைப்பதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். KR Ganesan, மாநில தலைவர்.
துறை ரீதியான அதிகாரிகள்கிட்ட தெரிவிச்சிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க?
அதான் துறை அதிகாரிகளிடத்துல பேசியதில் துறை அதிகாரிகள் நாங்கள் மேலே தகவல் சொல்லியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உரிய நடவடிக்கைகள் இதுவரை எடுக்கப்படவில்லை. ஆகவேதான் முதல் கட்டமாக இந்த பெருந்திரள் முறையீடு போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள் தமிழகம் தழுவிய வேலைநிறுத்தத்தை நோக்கி செல்ல வேண்டி இருக்கும் என்பதை இந்த அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளவு ஊதியம் கொடுக்குறாங்க?
400 ரூபா, 350 ரூபா என்று ஊதியம் கொடுக்கப்படுறாங்க. இது எந்த சட்ட வரையறைக்கும் உள்ளான ஊதியம் அல்ல. குறைந்தபட்ச ஊதியம் 754 ரூபாய் தினக்கூலியாக வழங்கப்பட வேண்டும். இதை வழங்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பேர் KR Ganesan, மாநில தலைவர்.
CITU போராட்டம், CITU போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், உள்ளாட்சி ஊழியர் போராட்டம், உள்ளாட்சி ஊழியர் போராட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. மாநகராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் வேலை செய்யும், பேரூராட்சியில் வேலை செய்யும் தூய்மை பணியாளர், தூய்மை பணியாளர், குடிநீர் பணியாளர், குடிநீர் பணியாளர், வாகன ஓட்டுநர், வாகன ஓட்டுநர், டிபிசி ஊழியரின், டிபிசி ஊழியரின் எதிர்காலத்தை சீரழிக்கும், எதிர்காலத்தை சீரழிக்கும் தனியார் மயத்தை புகுத்தாதே, தனியார் மயத்தை புகுத்தாதே. அவுட்சோர்சிங் அரசாணைகளை, அவுட்சோர்சிங் அரசாணைகளை திரும்ப பெறுக, திரும்ப பெறுக, திரும்ப பெறுக, திரும்ப பெறுக. CITU தொடுத்த வழக்கில், CITU கொடுத்த வழக்கில் நீதிமன்றம் உத்தரவிட்ட.